உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. டிஆர்பி ரேட்டிங்கில் எப்படி போயிட்டுருக்கு mahanadhi. ஸோ நான் அதில் வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு அவார்டு, அதுவும் வந்து பெஸ்ட் ஆன் ஸ்க்ரீன் பேர் அப்படிங்கிறது மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு வகையில் சந்தோஷம் தான், அவங்க ரெண்டு பேருக்கும் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது. மற்றபடி இவ்வளோ நாள் ஓடிட்டுருக்க இந்த சீரியலுக்கு வந்துட்டு எவ்வளோ கேட்டகரி இருக்குது, எல்லா கேட்டகரியிலையுமே வந்துட்டு நாமினேஷனில் இவங்க இருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு இவங்களுக்கு ஏதாவது ஒரு இது கொடுத்துருக்கலாம். இப்போது பசுபதியெல்லாம் வந்துட்டு அந்த வில்லன் கேரக்டர் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த அவார்டு கிடைக்கலங்கும் போது ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக வேறு காட்டுறாங்க. அவங்க ஃபேஸ் வந்துட்டு டல் ஆகுது அப்படிங்கிறதையுமே நம்மளால் பார்க்க முடியல. ஈவன் ஸ்டேஜில் வந்துட்டு அந்த ஸ்பீச் கொடுக்கும்போது விஜய்மே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்துட்டு ஒரு முகத்தில் அந்த ஒரு எதுவுமே ஹாப்பினஸ்ஸே இல்லாத அளவுக்கு அவருக்குமே தெரியுது இது டோட்டல் டிசப்பாயின்மெண்ட் தான் அப்படின்ட்டு. ஸோ அது டக்குன்னு அவர் வந்துட்டு வாக் அவுட் பண்ணி போனது அப்படிங்கிறதே வந்துட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு இது நடந்திருக்க வேணாம் அப்படின்னு தான் தோணுது. ஏதாவது மற்ற கேட்டகரிஸ்லேயும் வந்து இல்லை எக்ஸ்ட்ரா அதில் வந்து வேறு சீரியல்ஸ் வந்துருந்துச்சு அப்படின்னாலும் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது க்ரியேட் பண்ணி கூட கொடுத்துருந்துருக்கலாம். அந்த ஒரு என்கேஜ்மெண்ட்டில் வந்துட்டு சார் வந்து இருக்கணும் டேரக்டர் சார்னு சொல்லிட்டு அருண் கூப்பிடுறாரு. ஸோ அப்போவுமே வந்துட்டு டேரக்டர் சார் முகத்தை கூட பார்க்க முடியல. அவர் வந்துட்டு ஜஸ்ட் வந்து நின்றுட்டு அவர் பேக்கில் போய் நின்றுக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கவே முடியல, எதுக்காக இப்படி பண்ணாங்க அப்படின்னு தெரியல. ஸோ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ உங்களுக்குலாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கப்புறம் அடுத்த இயரில் இதுக்காகவே வந்துட்டு எல்லா கேட்டகரியிலுமே வந்துட்டு எம்என் வாங்கணும் அப்படின்னு தான் நான் ரொம்ப ஆசைப்படுறேன். சரி, இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஸோ கதைப்படி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பசுபதி வந்து டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. ஸோ இதை பார்க்கும்போது சாரதாக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. நேற்று தான் விஜய் தம்பிக்கிட்ட சொன்னோம், இன்றைக்கி வந்துட்டு பசுபதி நேராக வந்துட்டு அவன் கையாலே இதை கொடுத்துட்டு போயிட்டானே, இந்த அளவுக்கு தம்பி பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜயை நேரில் பார்க்கணும் அப்படிங்கிறத அவங்க துடிச்சிட்டு இருக்காங்க. விஜய் கிட்ட நேரில் பார்த்து பேசணும், நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் காணோமே காணோமேன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வந்துட்டு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் கங்காக்கு வந்துட்டு பயம் கலந்த அந்த ஒரு இது இருக்குது. இவன் வந்து இப்படி பண்ணியிருக்கானே, குமரன் வேற தனியாக இருக்காரு, அது விஜய் கூட இருக்காருங்கும் போது இவங்க பிரச்சனையை தேடி தேடி இழுத்துட்டு வராங்க. இவங்களுக்கு போலீஸு கோர்ட்டு இதெல்லாம் வந்துட்டு ஏற்கனவே பழகுன விஷயம் தான், இவங்க எதுனாலும் சமாளிச்சுக்குவாங்க, நான் என்ன பண்ணுவேன் குமரனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா வயிற்றுல குழந்தைய வேற வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையால் சுருக்கு சுருக்குன்னு வேற வீட்லேயும் ஒவ்வொன்று சொல்லிக்கிட்டே வந்துட்டு வரலையே வரலையேன்னு வாசலை பார்த்துட்டே இருக்காங்க. எங்கேருந்து தான் வராங்க இவங்க, இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் காணோமே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் உடனே வந்து பார்த்தா சாரதாக்கு நில கொள்ளலை, ஓடி போய் விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிட்டு மாதிரி அழுகுறாங்க ரொம்ப குலுங்கி குலுங்கி. அத்தை அத்தை என்னாச்சு, ஏன் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்கள வந்து சமாதானப்படுத்துறாரு. நேராக போயிட்டு சந்தானம் ஃபோட்டோ கிட்ட வந்து அந்த டாக்குமெண்ட் ஃபைல் வச்சுருக்காங்க, அதை போய் எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு ரொம்ப கண்ணீரோடு அவங்க அழுதுக்கு சொல்கிறாங்க, தம்பி ரொம்ப ரொம்ப நன்றிப்பா, இது வந்துட்டு நான் மறக்கவே மாட்டேன் இந்த விஷயத்த, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, உங்ககிட்ட வந்து ஒரு வார்த்தையாக தான்ப்பா சொன்னேன், நம்ம பேச்சு வழக்கில் நம்ம பேசிகிட்டு இருந்தப்போ, அதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ சீரியஸாக எடுத்துகிட்டு நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அத்தை அத்தை பரவாயில்ல விடுங்க அத்தை, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது டாக்குமெண்ட்டை வச்சுட்டு அப்படியே விஜய் கால்லேயே அவங்க அப்படியே ப உட்காந்துடுறாங்க. ஸோ டக்குன்னு அவரும் உட்காந்துடுறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. காவேரி ஓடி போய் தூக்க போகிறாங்க.
ஸோ ஒரு விஜய் டக்குன்னு உட்காந்துட்டு பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு எத்த அத்தை என்ன அத்தை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, இல்லைப்பா உங்களுக்கு தெரியாது தம்பி, அந்த வீடு அவர் பார்த்து பார்த்து கட்டின வீடு தம்பி, அந்த ஒவ்வொரு செங்கல்லையுமே அவரோட உயிர் இருக்குது, அந்த வீடே போயிருச்சு அப்படிங்கும்போது என் உயிரே போன மாதிரி எனக்கு பக்குன்னு இருந்துச்சு தம்பி, நீங்கள் திரும்பி கொண்டு வந்து கொடுத்தது என் உயிரே திருப்பி கொடுத்த மாதிரி இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவும் கலங்கி அழுகுறாங்க. அப்படியே தூக்கி கொண்டு போய் அவங்க இதில் கூட்டிகிட்டு போய் கட்டிலில் உட்கார வச்சுட்டு விஜய் சொல்கிறாரு, நீங்கள் அதெல்லாம் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, நான் இருக்கேன்ல, நான் இருக்க வரைக்கும் உங்களுக்கு எந்த கஷ்டமுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்துறாரு. ஸோ இதெல்லாம் பா குமரனும் ஓரமாக நின்று பார்த்துட்டு தான் இருக்காரு. கங்காவுக்கா இப்படி குமரனையும் பார்க்குறாங்க, அவங்க அம்மாவையும் பார்க்குறாங்க, விஜயும் பார்க்குறாங்க. இவரும் தானே கூட போயிருக்காரு, இவர்கிட்ட ஏதாவது வந்து இவங்க பேசுகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி அப்பயும் யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக அவங்க ரூமுக்கு போனதுக்கப்புறம் இப்போ காவேரியும் விஜயும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு மாதிரி டல்லாகவே விஜயும் உட்காந்துட்டு இருக்காரு. காவேரி முகத்தையும் பார்த்துட்டு அவங்க ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன காவேரி அத்தை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க என்னங்க ஆச்சு அப்படிங்கும்போது, அத்தை போய் என் கால்கிட்டெல்லாம் உட்காந்து எனக்கு முடியல காவேரி, ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இப்படி தாங்க அப்படிங்கும்போது, நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல காவேரி உங்கள் அம்மா இப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு, நான் எப்படிலாம் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அவங்கள கல்கத்தா காளி அப்படி இப்படிலாம் கூட நான் உங்க உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஆனால் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்கக்கிட்ட என்ன என்னென்ன முகம்லாம் இருக்குது, நான் ஒவ்வொரு நாளும் அவங்கள பார்க்கும்போது வித்தியாச வித்தியாசமாக தெரியுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இப்படி தாங்க எப்போவுமே, அம்மா வந்து ஏதோ தப்பாக புரிஞ்சிக்கிச்சு உங்களை, மற்றபடி அம்மா இப்படி தாங்க, அதனால தாங்க அம்மா விட்டுட்டு என்னால் வர முடியலன்னு நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், நீங்கள் கூட கோவப்பட்டிருப்பீங்க, எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுத்தீங்க, நீ அதுக்குள்ளே உன் முடிவை சொல்லணும்னு சொல்லிட்டு, ஆனால் என்னால் வந்துட்டு அப்போதைக்கு நான் சொல்ல முடியாமல் நான் தவிச்சேன் அப்படின்னா இந்த வீடு பிரச்சனை வந்துருச்சு, அதனால தான் அப்போதைக்கு எதுவுமே அம்மா விட்டுட்டு என்னால் வர முடியல, இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும்போது எப்படிடா வர்றது, ரெண்டாவது உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னாலுமே பசுபதி சம்மந்தப்பட்ட விஷயம் இது, தாத்தா பாட்டி கண்டிப்பாக கோவப்படுவாங்க, அந்த தாத்தா பாட்டி வேற ஏற்கனவே வந்து என்கிட்ட வந்துட்டு உன்னால தான் பிரச்சனை வருது, அதனால் நீ விஜய் விட்டு விலகி போயிருன்னு வேற சொல்லியிருந்தாங்க, எப்படிங்க நான் அதை இப்போ உங்ககிட்ட சொல்ல முடியும், அதனால தாங்க நான் சொல்லவும் இல்லை, இப்படி ஒரு அம்மாவை வச்சுட்டு நான் எப்படிங்க நான் மிஸ் பண்ணிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. புரியுது காவேரி புரியுது, கூட இருந்து பார்க்கும்போது தான் எனக்கும் ஒவ்வொரு விஷயமும் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. அண்ட் இவங்க பேசிகிட்டு இருக்க அந்த டைம் என்ன நடக்குதுன்னா, சாரதா வந்துட்டு சரி டாக்குமெண்ட் வீட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க பால் பாயாசம் செஞ்சுட்டு அதை விஜய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கும் கொடுக்கலான்னு ரெண்டு பேருக்கு எடுத்துட்டு அவங்க வர்றாங்க. அந்த டைமில் தான் இவங்க பேசிகிட்டு இருக்கதை இவங்க காதுலையும் கேட்டுடுறாங்க. ஸோ இப்போ உள்ளார கொண்டுட்டு போயிட்டு அவங்க நின்றுட்டு இருக்கதை வந்து இவங்க ரெண்டு பேருமே பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ஆ அத்தை வாங்க அம்மா வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவங்க அப்படியே தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. என்ன சேத்த என்ன பால் பாயாசமா, ம் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை தம்பி அப்படிங்கிறாங்க. என்ன சேத்த சொல்லுங்க, திரும்ப திரும்ப ஏன் நீங்கள் கில்ட் ஃபீல்லே இருக்கீங்க, விடுங்க அதான் நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இல்லை தம்பி என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க அத்தை என்ன அப்படிங்கும்போது இப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் இப்படி தான்ப்பா பையன் இல்லாமல் நான் வெறும் பொண்ணுங்களை வச்சிட்டு இருக்கேன், குமரன் தம்பி தான் ஏதோ சப்போர்ட்டாக எங்களுக்கு ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருந்துச்சு, ஆனால் பசுபதியை எதிர்த்து நிற்கிற அளவுக்குலாம் குமரனால் முடியாதில்ல, அதனால தான் நாங்கள் வந்துட்டு ரொம்பவும் கஷ்டத்தில் திரும்ப திரும்ப வந்துட்டு பசுபதி இதையும் தெரிஞ்சுட்டு தான் எங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தான், ஆனால் உங்களை வந்து நான் இவ்வளோ நாள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கும் போது நாளுக்கு நாள் எனக்கு ரொம்பவும் வருத்தமாக இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விடுங்க அத்தை, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல அப்படிங்கும்போது இப்போ திரும்பவும் சாரதா பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லைப்பா தான் என் பொண்ணு வாழ்க்கை வந்துட்டு ஒரு வாழ்க்கை விஷயத்தில் வந்து இந்த பொண்ணு பையன் வந்துட்டு இப்படி விளையாடிருச்சே, காசோட திமிரில் தானே இப்படி பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை என்னென்னமோ தப்பு தப்பாலாம் நினச்சி உங்கள்கிட்ட அதனால தான்ப்பா என் வெறுப்பை காட்டிக்கிட்டே இருந்தேன். உங்களை வீட்டுக்கு வந்த தம்பியை மதித்து கூட பேசாமல் நான் அப்படியெல்லாம் உங்களை அவமானப்படுத்தியிருக்கேன். அதெல்லாம் நினைக்கும் போது தான் தம்பி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அம்மாவாக நீங்கள் கரெக்டாக உங்கள் கடமையை பண்ணியிருக்கீங்க. இதில் நீங்கள் வந்துட்டு கில்ட்டாக ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன அம்மா கூட இருந்து வளர்த்துருந்தாங்க அப்படின்னா நானும் ஒரு வேளை நல்லா இந்த மாதிரி ஒரு யோசனை வராமல் இருந்திருந்துருக்கலாம். என்னமோ தெரியல, அப்போ இந்த தப்பை பண்ணிட்டேன், திரும்ப திரும்ப நானும் அந்த தப்புக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அத்தை அப்படிங்கிறாங்க. ஐயோ தம்பி விடுங்க தம்பி, அம்மா இல்லாமல் நீங்கள் வளர்ந்த பையன், தாத்தா பாட்டி அரவணைப்பில் சார், அவங்கக்கிட்டையும் போய் உங்களால் மனசு விட்டு பேச முடியலையா என்னவோ அப்படிங்கும்போது இப்போ காவேரி சொல்கிறாங்க, அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, தாத்தா வந்து ரொம்ப நல்ல டைப்பு, விஜய்க்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, அவங்க ரெண்டு பேரும் சரக்கடிக்கிறத நீ பார்த்தது இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய் அப்படியே பார்க்குறாரு. அதுக்கு உனக்கு சொல்கிறதுக்கு எக்ஸாம்பிளே இல்லையா, இதைத்தான் நீ சொல்லுவியா, உனக்கு சரக்கடிக்கிறத தவிர வேறு எதுவுமே தெரியாதா, ஏன் என்ன அதையே சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சுட்டே இப்படி பார்க்குறாரு. அதை இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இல்லைங்க சும்மா சொன்னேன் அம்மா கிட்ட அப்படிங்கும்போது இப்போ சாரதா சிரிச்சிடுறாங்க. சரி பரவாயில்ல தம்பி, தாத்தாவும் வந்துட்டு சொல்லக்கூடாது, ரொம்ப நல்ல, இப்போ உங்ககிட்ட வந்துட்டு ரொம்பவும் நல்லா இதாக பழகுறாரு, உங்களுக்கு அந்த ஃபீலிங்கே இல்லாமல் வளர்த்துருக்காரு அப்படிங்கும்போது, ஆமாத்த நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், எனக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட்டாக இருந்தது தாத்தா தான், என்ன இப்போ தாத்தாவை மிஸ் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கேன், தாத்தாவை கஷ்டப்படுத்துகிறேன் அப்படிங்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் தம்பி நான் சொல்கிறேன், எதுக்கு அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு வயசான காலத்தில் அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை, நான் அது அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். காவேரி அந்த வீட்டுக்கு வரா அப்படின்னா இந்த வாரிசுக்காக அவளுக்கு மரியாதை கிடைக்கக்கூடாது, அவளுக்குன்னு இருக்க மரியாதை இருக்கணும். அதே மாதிரி என் ஒய்ஃப் அப்படிங்கிற மரியாதையும் அவங்க கொடுக்கக்கூடாது, காவேரிக்குன்னு இருக்க ம மரியாதை வந்து அந்த வீட்டில் இருக்கணும். அதுக்காக தான் நான் வந்துட்டு வெளியிலேயே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இவங்க பேசி முடிச்சுட்டு அவங்க எல்லாம் உட்காந்து ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தா தாத்தா பாட்டி வந்துடுறாங்க. தாத்தா பாட்டியை பார்த்த உடனே இவங்களுக்கு வந்துட்டு ஹாப்பி தான். விஜய் ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு, தாத்தா பாட்டி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் தான் உங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு. என்னப்பா விஜய் அப்படின்னு. ஒன்றும் இல்லை தாத்தா, சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது பேசிகிட்டு இருந்தோம் உங்களை பற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ வந்து உட்காந்துட்டு அவங்களுக்கு காஃபிலாம் போட்டு கொடுக்குறாங்க. குடிச்சதுக்கப்புறமா இப்போது பாட்டி பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் நீ வந்து எங்களை வேணான்னு சொல்லிட்டு வந்தாலும் செய்ய வேண்டிய விஷயத்த செய்யணும்லப்பா விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்த உடனே அவங்க அந்த கோவத்தை காட்டுற மாதிரியே தான் பேசுகிறாங்க. அதாவது கோவங்கிறத தாண்டி வருத்தம், அது விஜய் அங்கே வீட்டுக்கு வரலை, இங்கே வந்து இருக்கானே, இங்கே வந்து கஷ்டப்படணும்னு இவனுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தம் தான் அதில் தெளி வெளியே படுது. ஸோ இதை அவர் சொல்லும்போதே அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது காவேரிக்கு என்ன பேசுறதுனே தெரியல. நம்மளால தானே அவர் இங்கே வந்து இருக்காரு. பாட்டிக்கு வந்து இவங்க வந்து இவர் வீட்டில் நான் இங்கே இருந்துக்கிறேன், நான் வரல அப்படின்னு சொன்னதுக்கு இன்னமும் காவேரிக்கு ஒரு எண்ணம் இருக்குது. ஒருவேளை நம்மளை வச்சு பாட்டி ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ, அதனால தான் விஜய் வந்துட்டு நான் வரல இங்கே இருக்கேன்னு சொல்லியிருக்காரோ அப்படிங்கிற எண்ணம் இன்னும் அவங்க மனசுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்குது. இதை வந்து இன்னும் அவங்க வெளிக்காட்டவே இல்லை விஜய் கிட்ட. ஒருவேளை விஜய் கிட்ட அவங்க மனசு விட்டு எப் அப்பையிலேருந்து இவங்க மனசுக்குள்ளாரே வச்சு வச்சு தான் ஒன்று ஒன்றா ஓட்டிகிட்டு இருக்காங்க. வெளியில் வச்சு பேசிட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லை காவேரி, நான் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் இருக்குது, கொஞ்ச நாள் இங்கே சால்வ் பண்ணிவிட்டு அங்கே இருக்க பிரச்சனையும் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் உன்னை கூப்பிட்டு போவேன் அப்படின்னு இவர் சொல்லியிருப்பார். இவங்களும் இன்ன வரைக்கும் கேட்கவும் இல்லை. ஸோ அதை நினச்சிட்டு நிற்கிறாங்க. ஸோ இப்போ பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னதான் இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டியதை செய்யணும்ல, காவேரிக்கு வந்துட்டு மாதம் நெருங்கிக்கிட்டே இருக்குது, நம்ம வளகாப்பு பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இப்போ சாரதா என்ன சொல்லிடுறாங்க, இல்லை இப்போ வந்துட்டு ஆறாவது மாதம் ஆக போகுது, நம்ம வந்துட்டு ஏழாவது மாதமே டேரெக்டாக வந்து வளகாப்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
ஓகே, ஏழாவது மாதமே நல்லா கிராண்டாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பேசிட்டு போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா குமரனும் கங்காவும் வந்து கடையிலேருந்து வராங்க. அங்கே டெய்லர் ஷாப் எல்லாம் மூடிட்டு வராங்க. வந்து பார்க்கும்போது அவங்க வாங்கிட்டு இருந்த திங்ஸ் எல்லாமே வீட்டில் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு இது என்ன எல்லாமே வாங்கி வச்சிருக்கீங்க, எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அதில் பட்டு பட்டு வேட்டி, பட்டு சட்டை, ட்ரெஸ் எல்லாமே செட்டாக தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க கேட்குறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வீட்டிலேருந்து வந்தாங்கடி, வந்து பேசிட்டு போனாங்க அப்படிங்கும்போது பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் காவேரிக்கு வந்து வளகாப்பு போடுற விஷயமா வந்து பேசிட்டு போயிருக்காங்க, ஏழாவது மாதம் பண்ணிக்கலான்னு சொல்லி அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இப்போது கங்கா கேட்குறாங்க, அப்போ காவேரிக்கு பண்ணுறாங்கன்னா எனக்கு எப்போ பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான்டி ரெண்டு பேருக்கும் ஒன்றா பண்ணிக்கலாம் ஏழாவது மாதமே, அதனால தான் அப்படி நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒன்றாலாம் பண்ண வேணாம் அப்படின்னு சடக்குன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன் கங்கா அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரிக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் அவங்க அந்த சமாளித்து சொல்கிறாங்க, ஏன்க்கா ஜாலியாக இருக்கும்க்கா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒன்றா பண்ணலாம்க்கா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இல்லை காவேரி எனக்கு அப்படி பண்ண வேணாம் அப்படிங்கிறாங்க. நீ ஏன்டி இப்படியே பேசிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது, ஆமாம் அவளுக்குன்னு ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் கிராண்டாக பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணியிருக்கீங்க, எனக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்டி கங்கா அப்படி பேசுகிற, காவேரிக்கு வந்து எல்லாமே அவங்கவுங்க அவங்கள தானடி பண்ணிக்கிட்டாங்க, நாங்கள் எதுவுமே பார்த்து பண்ணலேடி அப்படிங்கிறாங்க. அப்படியே பண்ணாலும் விஜய் வீட்டில் பண்ணுறாங்கல்ல, அவளுக்கு எல்லாமே நடக்குதுல்ல, எனக்கு எங்கே நடக்குது, எனக்கு பண்ணுறதா இருந்தால் கிராண்டாக பண்ணுங்க, தனியாக தான் எனக்கு நடக்கணும் ஃபங்க்ஷன், சேர்ந்தெல்லாம் எனக்கு ஒன்றும் பண்ண தேவையில்ல, எனக்குன்னு ஃபங்க்ஷன் தனியாக பண்ணுறதுனா பண்ணுங்கள், இல்லைன்னா எனக்கு வளகாப்பே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கு அடுத்ததாக வந்துட்டு ஃபஸ்ட்டு வளகாப்பு வந்து கங்காக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாத்தா பாட்டி சொன்ன மாதிரி ஏழாவது மாதம் காவேரிக்கு தனியாக தான் பண்ண போகிறாங்க. ஸோ எப்போயுமே வந்துட்டு அவங்க மனசில் அந்த ஒரு இதை வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த வளகாப்பு விஷயத்தில் தான் வந்துட்டு விஜயை பற்றின ஒரு இதை வந்து அவங்க வெடித்து வெளியில் ஏதோ ஒரு பிரச்சனை மாதிரி ஆக போகுது. ஸோ இந்த கதைக்களம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. இது பற்றின ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.